எந்த பார்சல் வந்தாலும் அவள் தான் ஓப்பன் பண்ணுவாள். இது அவளுக்காக வந்தது. நீங்கள் அவளுக்காக கொடுத்த கிஃப்ட்டு பாப்பாக்கு. அது அவங்க அப்பா வரட்டும்னு சொன்னேன். அவங்க வந்த உடனே, ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது வந்திருக்கு அப்படின்னு தெரியாது, அதனால அவள் போய் கூப்பிடுறா. அது எவ்வளோ அழகாக போய் சொல்லி இந்த இடத்துல தான் இருக்கு, வாங்க நான் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறேன்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறா பாருங்களேன். எவ்வளோ அழகா தங்கச்செல்லாம் செல்லக்குட்டி.
என்ன இருக்கு சொல்லு, அப்பா சொல்லு. என்ன இருக்கு, என்ன இருக்கு,
அங்கே பாருங்க எவ்வளோ கரெக்டாக போறா பாரு.
என்ன இருக்கு அங்க? என்ன இது அட்டையா? என்ன இது அட்டையா? அட்டை பெட்டி இருக்கா? வேணுமா? கத்திட்டே இருப்பா. இரு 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 இரு, தர அப்பா தர இரு. பாப்பாவுக்கு சில்வர் பிளே பட்டன் வந்துச்சா?
பாப்பாக்கா? அச்சோ, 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 தர, தர, உனக்கு தாண்டி. பாப்பா, பாப்பா, இரு, இரு, இரு. இது உனக்கு தாண்டி, இது உனக்கு மட்டும் தான் சொந்தம். இது உனக்கு மட்டும் தான் சொந்தம். இரு, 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 இரு. இந்தா, இந்தா, பிரி, இந்தா. பிரி, பிரி. நீயா பிரி, பிரி. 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 இந்த பிரி. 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 பிரிச்சியா? Good girl. Okay, okay. இந்த பக்கம் பிரி, இந்த பக்கம் பிரி. சரி, இந்தா, பிரி, பிரி, இந்தா. பிரி, பிரி, இந்தா, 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 பிரி, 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 பிரி. இங்க பாரு, இங்க பாரு. இரு, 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 இரு. இரு, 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 நீ தானே பாப்பா. இந்தா, இந்தா, சரி, இந்தா. இரு, இரு, வெயிட், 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 வெயிட். தோ பாப்பாக்கு. பாப்பாக்கு. பாப்பாக்குமா. பாப்பாக்கு. அம்மா. ஒரு பக்கமா இருக்க மாட்டியா நீ? போ, வாயில அடிச்சுட்டே வந்து கொஞ்ச நாளா போடி. பாப்பாக்கு. பாப்பா, பாப்பா பாருங்க. பாப்பா பாரு. பாப்பா.
உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் இது கிடைச்சி.
பாப்பா எல்லாருக்கும் thanks சொன்னியா? எல்லாருக்கும் thank you சொல்லு. ஹை ஃபை கொடு எல்லாருக்கும். ஹை ஃபை கொடு எல்லாருக்கும். ஹை ஃபை கொடு. High five, high five, high five. Good girl.